செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள அரசின் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி நடைபெற்று வரக்கூடிய பணிகளில் மேலும் நடக்க நடக்க இருக்கக்கூடிய பணிகள் குறித்து அரசின் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆய்வுக்காக இங்கே வந்திருக்கின்றோம். அந்த வகையில் கடந்த முறையும் ஒரு ஆய்வு செய்திருக்கிறோம். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூடுதலாக இங்கே கூடுதல் நிர்வாக கட்டிடம் கட்டுவதற்கும் அதே போல நூலகம் இப்படிப்பட்ட பல்வேறு வசதிகளை ஏற்படுத்துவதற்காக மற்றும் சுற்றுச்சுவர் அமைப்பதற்காக நிதிகளை தேவை என்று கேட்டோம் நிதிகள் தேவை என்று கேட்டோம். அந்த வகையில் ஏறத்தாழ சுமார் ஒன்பது கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய் அளவில் நிதி ஒதுக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார்கள். அது இல்லாமல் ஏற்கனவே சிற்பக்கல்வி சிற்பக்கலை அருங்காட்சியகம் புதுப்பிக்க அங்கே சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல கலைக்கல்லூரியின் பழுதடைந்த பழைய கட்டிடங்கள் சுமார் ஒரு கோடி செலவிலே புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. எனவே இது இல்லாமல் சுமார் பத்து கோடி ரூபாய் நிதியை கூடுதலாக தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த பணிகளை எல்லாம் எவ்வாறு எங்கே அந்த நிர்வாக கட்டிடம் எல்லாம் அமைவது என்பது குறித்து ஆய்வை இன்றைக்கு மேற்கொண்டோம். ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்திருக்கின்றது, எந்தெந்த இடத்துல எப்படி அதை செய்வதென்று. இன்னும் நம்முடைய செயலர் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர், துறையினுடைய தலைவர் எல்லாம் இங்கே வருகின்றிருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய வகையில் அதே போல முன்னாள் மாணவர் சங்கத்தில் சார்பில் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும் தங்களுடைய அனுபவத்தை வைத்து இங்கே ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் வைத்து எதிர்காலத்தில் ஒரு திட்டமிட்டு அந்த பணிகளை செய்து மாணவருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் முயற்சி செய்வதும், அதே போல காலி பணியிடங்களை எல்லாம் விரைவில் நிரப்புவதற்கு, தகுதியானவர்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வதென இங்கே நாம் ஆலோசனை செய்திருக்கிறோம். அதற்குரிய பணிகள் நிச்சயமாக விரைவில் நடக்கும்.